இது போல் ஒரு ஒயிட் சாஸ் பாஸ்தாவை கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஸோ ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இதை வீட்டில் விரும்பி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக பொறுமையாக சொல்லி கொடுத்துருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சங்கு போல் இருக்கும்ல, அந்த பாஸ்தாவில் செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறேன். அதனால ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன் இந்த சங்கு பாஸ்தா. ஸோ இந்த பாஸ்தா சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க போகிறோம். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை முன்னவே காய வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம பாஸ்தாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்தா எந்த அளவுக்கு எடுத்துக்க போகிறீங்களோ அதை மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸஸாகவே தண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு அடுப்பில் நம்ம காய் தேவையான காய்கறிகள்லாம் சேர்த்து வதக்கிக்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். அதில் கேரட் கொஞ்சம், பீன்ஸ், உங்களுக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் மட்டும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கேரட் மட்டும் அப்படின்னா நம்ம அரை வேக்காட்லேயே நம்ம எடுத்துக்கலாம். இது பீன்ஸ் வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்தால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. இதை இறக்க போகிற நேரத்தில் நம்ம குடமிளகா எது எதெல்லாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை கலர், மஞ்சள் கலரு, உங்களுக்கு தேவையான கலர் என்னென்ன கலர்லாம் இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ ரெட் கலர் மட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மட்டும் லைட்டாக சால்ட் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம காய்க்கு சேர்த்துட்டோம். ஜஸ்ட் இது ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். அதனால தான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக போடுங்க இதை. இப்போ அந்த தண்ணி இன்னொரு அடுப்பில் கொதிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது இரநூறு கிராம் சங்கு பாக்கெட்டு, ரெண்டு பாக்கெட் சேர்த்துருக்கேன். மொத்தம் நானூறு கிராம். இது ரெண்டாவது பாக்கெட். ரெண்டு பாக்கெட் சேர்த்துருக்கேன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய போகிறோம். இது ஒரு ஏழு பேருக்கு தாராளமாக பத்தும். ஒரு பவுல் அளவுக்கு வரும். போட்ட உடனேயே கைவிடாமல் கிளறி விடுங்க. ஏன்னா தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்குது, கீழே போய் அது வந்து ஒட்டிக்கும், பாத்திரத்தில் பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த ப்ராசஸ் செய்யும்போது கொஞ்சம் அடிக்கணத்த பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. ஸோ கைவிடாமல் கொஞ்சம் வேகிற அளவுக்கு, அது வெ வெந்து வர்ற அளவுக்கு நீங்கள் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கீழே போய் இல்லைன்னா பிடிச்சிக்க ஆரம்பிக்கும். வெந்துருச்சான்னு இதே போல் கட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அந்த சங்கு வந்து உடஞ்சிடக்கூடாது, ஆனால் நல்லா குக்காக இருக்கணும். முக்கால்வாசி பதத்துக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கணும். ஸோ ரொம்ப வேக வச்சிட்டோம்னா உடஞ்சிரும், குழஞ்சி போயிடும். இப்போது அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிடலாம். இப்போ தண்ணியில் ஒரு முறை நான் இதை கழுவிக்கிட்டேன். அப்போ தான் அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ ஒரு டைம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு
இதே போல் ஸ்பூனில் பின்னாடி பக்கம் வச்சு இப்படி எடுத்து விடுங்க.
இப்போ எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும்.
ஸ்ப்ரே பண்ணோன்னா கம்மியாக எண்ணெய் செலவாகும். இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் இருந்துச்சுன்னா சுற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு விட்டுருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இது போல் நம்ம செஞ்சுக்கிறோம். ஸோ ரெடியாக நீங்கள் இன்னொரு அடுப்பில் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கீங்கன்னா இதே போல் கழுவுன உடனே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வாசம் இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க, ரிஃபைண்ட் ஆயில் மாதிரி. இது பட்டர் ஒரு டீஸ்பூன். இப்போ நாலு டு அஞ்சு பூண்டு பல் சின்ன சின்னதாக குட்டியாகவே நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை அதையும் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒயிட் பாஸ்தா சாஸ் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கோம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளவே குட்டி குட்டியாக காய்கறிகள்லாம் வெட்டி அதை வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு எக்ஸஸாக காய்கறிகள்லாம் தேவைப்படுது, அதனால தான் தனியாகவும் சேர்த்துக்கிறோம். ஸோ இது ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். கடைகளில் இது கிடைக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் இது கிடைக்கும். தனியாக நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஏற்கனவே நான் பாஸ்தா வீடியோ போட்டிருக்கேன். அதில் நம்ம வீட்லேயே எப்படி இதே போல் சாஸ் செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் பாருங்கள். இது ரெடிமேடாக கிடைக்குதுங்கிறதுனால நான் இதை வாங்கி இப்போ செஞ்சுருக்கேன். லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கணுன்னே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இந்த சின்ன டம்ளரில் ஒரு நூறு எம்எல் எடுக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உடனடியாக அதை வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. குட்டி சேராத அளவுக்கு கரைச்சி விட்டுருங்க. இந்த மாவுலையுமே உள்ளுக்குள்ளே சின்ன சின்னதாக காய்கறிகள் கட் பண்ணியிருக்கு, அதனால ரொம்ப உருண்டு உருண்டு தான் இருக்கும். காய் மட்டும் இருக்கிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க.
நல்லா மசிஞ்சிருச்சு, காய்கள் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் மொத்தம் ரெண்டரை கப்பு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ முதல் கப் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டாவது கப்பு சேர்க்க போகிறோம். உடனடியாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அதை நல்லா ஒன்றோட ஒன்றா கரைச்சி விட்டுட்டும் சேர்த்துக்கலாம். மொத்தம் ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ரெண்டரை கப்பு பால் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கரையட்டும். இதில் கரைச்சி விடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. நல்லா மசிச்சு விட்டுறேன் பாருங்கள். அடியிலையும் அது போல் குட்டிகள் இல்லாத அளவுக்கு கரைச்சி விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். லைட்டாக கொதிச்சதுமே தண்ணி எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு இதே கப்பில் நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா லிக்விடாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப்பே எடுத்துக்கலாம். ஊற்றின உடனே நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த சங்கு பாஸ்தா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பால் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் தான் நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா தண்ணி போல் வேணும்னா இது மூழ்கிற அளவுக்கு பாலோ தண்ணியோ எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. இப்போவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வதக்கி வச்சுருந்த காய்கறிகளையும் இதோட சேர்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் மட்டும் நல்லா வெந்திருக்கணும். இந்த குடமிளகா கொஞ்சம் லைட்டாக மட்டும் வெந்திருந்தால் போதும். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக செய்கிறவங்க கூட இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சில ப்ராசஸ்லாம் உடனே உடனே போடுற மாதிரி ஆகிடும். லைட்டாக கொதிக்குது. அடியில் பிடிச்சிடாத அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் நிறைய நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துருக்கோம். வீட்லேயே மிளகாய் இருந்தால் மிக்சியில் இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பெப்பர் தூள். இது வந்து ஒயிட் பெப்பர். நீங்கள் நார்மல் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். கலரிங் பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கணுங்கிறதுக்காக ஒயிட் பெப்பர் சேர்த்துருக்கேன். இது சீஸ் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். பீசஸில் கிடைக்கும் இதே போல். இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சீஸ் வந்து தனியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த சீஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நிறைய பால் சேர்த்து லிக்விடாக வேணும்னா இப்போ கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலை எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்குங்கிறதுனால நான் இது போல் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதே அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ கூட ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நீங்கள் தேவைப்படும் போது பால் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நேரத்துலேயே இறுகி போயிடும், கெட்டியாகும். அதனால தேவைப்படுற மாதிரி சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு தேவையான பாஸ்தா ஒயிட் சீஸ் பாஸ்தா சூப்பராக தயாராகிருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதை சூடாக சாப்பிட்டு பாருங்க. ஒரு பவுல் சாப்பிட்டாலே பிரேக்ஃபாஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகிடும். ஏழு பேருக்கு ஒரு பவுல் நிறைய எங்களுக்கு வந்தது. ரெண்டு பேக்கெட் பாஸ்தா. இது என்னைக்காவது மாசத்துல ஒரு நாள் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வெளியில ஹோட்டல்ல சாப்பிடாம வீட்லயே நம்ம ஆரோக்கியமா இதே போல செஞ்சு கொடுக்கலாம். பாஸ்தா ஆரோக்கியம் இல்லை, ஆனா நம்ம சேர்க்கிற அந்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ் மேலாப்புல தூவிட்டு ஒரிகனோ சேர்த்துக்கோங்க. இந்த ஒரிகனோ உங்களுக்கு வீட்டில் இல்லைன்னா ஓமவல்லி இலையை காய வச்சு க்ரஷ் பண்ணி தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. அல்லது துளசி இலைகள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இது குட்டீஸ்க்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே போல ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும் வீட்டுல. உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசா இந்த வீடியோ பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு புத்தம்புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இந்த வீடியோ நிறைய மொழிகள்ல சப்டைட்டில்ஸ் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. Thank you.